வணக்கம். கம்மியம் டிவியில் இன்றைய செய்தி என்னவென்றால், இசைத்தூண்கள், கல்லிலே இசைத்தூண்கள், இதை மிடறு என்று அழைப்பார்கள். இது பழமை வாய்ந்த கோயில்கள்னா திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயிலும், மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலும், காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலும், திண்டுக்கல் தாடிக்கொம்பு வரதராஜ பெருமாள் கோயிலும் இந்த இசைத்தூண்கள் உள்ளது. அன்றைய தொழில்நுட்பம் இல்லாத காலத்தில் விஸ்வகர்மா சிற்பிகள் ஒரு பாறையை வெட்டி எடுத்து 7 சுரங்கள் இசைக்கும்படி செதுக்கியுள்ளது சிற்பக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இந்த இசைத்தூண்களை வைத்து அன்றைய திருவிழா காலங்களில் இசைத்து திருவிழாவுக்கு நடத்தியுள்ளார் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த சிற்பக்கலையில் உச்சம் என்று கூட சொல்லலாம். இது போன்ற சிற்பங்களையும் கல்லிலே இசைத்தூண்களையும் செதுக்கிய நம் சிற்பிகளை வணங்கி மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.